அபுதாபியில் ஒரு நபர் வேலைக்கு செல்லாமலே இருபத்தாறு லட்சம் சம்பளம் வாங்கியுள்ளார். பொதுவாக ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு செல்பவர்கள்தான் சம்பளம் பெறுவார்கள். ஆனால் அபுதாபியில் ஒரு நபர் நிறுவனத்தில் வேலைக்கு செல்லாமலே இருபத்தாறு லட்சம் சம்பளத்தை வாங்கியுள்ளார். அதுவும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவருக்கு இந்த சம்பளம் வழங்கப்பட்டிருக்கிறது. அபுதாபியை சேர்ந்த ஒரு நிறுவனத்தில் பணிக்கு சேர்ந்தும் வேலையை தொடங்காத ஒரு நபருக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூறு திர்ஹாம்ஸ் வழங்க வேண்டும் என அபுதாபி நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இது இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தாறு லட்சம் ஆகும். அந்த நபர் அபுதாபியில் செயல்படக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கில்தான் குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தில் வேலைக்காக நேர்காணலுக்கு சென்றதாகவும் அந்த வழக்கில் தான் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தில் வேலைக்காக நேர்காணலுக்கு சென்றதாகவும் அந்த நிறுவனம் தனக்கு வேலை வாய்ப்பை வழங்கியதாகவும் வேலை தொடர்பாக தனக்கும் நிறுவனத்திற்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டது. தனக்கு அடிப்படை சம்பளமாக ஏழாயிரத்தி இருநூறு திர்ஹாம்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் ரூபாயுடன் சேர்த்து மொத்தமாக ஒரு மாதத்திற்கு இருபத்தி நான்காயிரம் திர்ஹாம்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஐந்து லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்குவதாக அந்த ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நிறுவனம் எனக்கு வேலையில் சேர்வதற்கான ஆஃபர் லெட்டரை வழங்கியதை தவிர எப்போது முதல் நான் என்னுடைய வேலையை தொடங்க வேண்டும், எப்போது முதல் அலுவலகம் வர வேண்டும் என்பதற்கான தேதி மற்றும் பிற விவரங்களை அறிவிக்கவில்லை. நிறுவனம் என்னை வேலைக்கு அழைக்கும் என்றும் நான் என் வேலையை தொடங்கலாம் என காத்திருந்தேன். ஆனால் நீண்ட காலம் வேண்டுமென்றே தாமதப்படுத்தி என்னை வேலைக்கு அழைக்காமல் சம்பளமும் கொடுக்காமல் ஏமாற்றியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி வரை அந்த நிறுவனம் எனக்கு வேலையை வழங்காமல் காத்திருக்க வைத்தது. இந்த காலகட்டத்தில் எனக்கு சம்பளமும் வழங்கவில்லை என்று தன்னுடைய மனுவில் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக நீதிமன்றம் தலையிட்டு என்னுடைய சம்பளத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று அவர் கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த அபுதாபி நீதிமன்றம் ஊழியருக்கும் நிறுவனத்திற்கும் இடையே ஏற்பட்டிருக்கும் ஒப்பந்தத்தின்படி நிறுவனம்தான் இந்த ஊழியரை வேலை செய்வதற்கான தேதியை குறிப்பிடாமல் தாமதப்படுத்தியிருப்பது என்பதை உறுதி செய்துள்ளது. அபுதாபி நடைமுறையில் இருக்கும் தொழிலாளர் சட்டத்தின்படி நிறுவனம் குறிப்பிட்ட அந்த ஊழியருக்கு வழங்கப்படாத சம்பளம் என்ற பிரிவின் கீழ் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூறு திர்ஹாம்ஸ், இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தாறு லட்சம் சம்பளம் வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் அந்த நிறுவனம் முன்வைத்த எந்த வார்த்தையும் அபுதாபி நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை.